அடுத்தது நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன? இம்பார் இம்பர். எம் ஸ்ட்ரோக்கை திக் பண்ணினா இம்பார் எம். இது காம்பவுண்ட் கான்சனன்ட்ஸ்ல நாம பார்த்துட்டோம். ஸோ அந்த இம்பார் இம்பர் is double. எதுக்காக? டு ரெப்ரசன்ட் இம்பர் இம்பர். அப்ப எம் வந்து டபுள் திக் பண்ணா இம்பார் இம்பர், அந்த இம்பார் இம்பர் டபுள் பண்ணினா இம்பர் ஆர் இம்பர். ஆனா இப்ப ஞாபகத்துக்கு வரணும் உங்களுக்கு ஒண்ணு, அந்த இம்பார் இம்புக்கு ஒரு ஊக்க போடலாம் ஆர்குல, அதுவும் இம்பர் ஆர் இம்பர்னு படிச்சோம் காம்பவுண்ட் கான்சனன்ட்ஸ்ல. சோ அதுதான் ஹூக்டு ஃபார்ம். அதே இம்பார் இம்புக்கு ஒரு சின்ன ஹூக்க போட்டு போட்டா அதுவும் இம்பர் ஆர் இம்பர். அப்ப ரெண்டு பார்க்கலாம். இப்ப doubled form of imper or imper, hooked form of imper or imper. எங்க இதை யூஸ் பண்ணணும் இப்ப பார்ப்போம். டபுள்டு ஃபார்ம் இப்படி போடுவோம், ஹூக்டு ஃபார்ம் இப்படி போடுவோம். ஸோ இப்போ முதல்ல டபுள்டு ஃபார்ம் வரலாம். எங்க யூஸ் பண்ணணும்? Standing alone. இந்த இம்பர் சவுண்ட் மட்டும் தனியா வந்துச்சுன்னா வேற எந்த ஸ்ட்ரோக்கும் வராமல் இம்பர்ங்கிற சவுண்டு தனியா வந்துச்சுன்னா டபுள் ஃபார்ம். ஸோ அம்பர் அப்படின்னு வந்ததுன்னா இம்ப டபுள் பண்ணி போட்டுட்டு thin dash second place அ இம்பர். தென் அடுத்தது following a circle or loop. ஒரு சர்க்கிள் ஆர் லூப், ஒரு சர்க்கிளோ இல்லைன்னா லூப்போ, அதுக்கு பின்னாடி இம்பர்ங்கிற சவுண்ட் வந்தாலும் டபுள் ஃபார்ம் தான் போடணும். இங்கே இம்பர்னு சவுண்ட் வந்துருக்கு பாருங்க, சர்க்கிள் வந்துருக்கு. ஸோ என்ன பண்ணுவோம்? சர்க்கிள்ஸ் போட்டு imper, thin dash first place, sombre, stamper. இதுல என்ன லூப்? எதுக்கு போடுவோம் லூப்பு? இம்பர் ஆர் போட்டு போறோம். இப்ப இந்த இடத்துல ஆம்பர்ங்கிற சவுண்டு, ஆனா லூப். ஸோ அப்ப எப்படி போடணும்? கீ லூப் அப்படி ஆரம்பிச்சுட்டு இம்பர் ஆர் இம்பர், அப்ப அப்படி போடணும். Stamper, imper double. So இம்பார் இம்பர் double பண்ணினால் இம்பர் ஆர் இம்பர் சவுண்டு. ரெண்டு ரூல் பார்த்துட்டோம். மூணாவது ரூல் என்ன? ஆஃப்டர் டவுன் ஸ்ட்ரோக்ஸ். டவுன்வர்டு ஸ்ட்ரோக்குக்கு அப்புறமா இம்பர் ஆர் இம்பர் சவுண்டு வந்தாவே டபுள் ஃபார்ம் தான். ஸோ சேம்பர்ல சே டவுன்வர்ட், அப்புறம் இம்பர், ஸோ டபுள் ஃபார்ம்.
Chamber, tick dot second place. Timber, T imp double timber. So இப்போ நம்ம doubled form of imber or imber எங்க யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஹூக்டு ஃபார்ம் வரலாம். ஹூக்டு ஃபார்ம் எங்க யூஸ் பண்றது? ஆஃப்டர் கே. கேக்கு அப்புறமா எப்பவுமே ஹூக்டு ஃபார்ம் தான். ஸோ கம்பர் அப்படின்னு வந்துச்சுன்னா கே போட்டுட்டு இம்பர், கம்பர். கம்பர்சம் இதனோட டெரிவேட்டிவ் மாதிரி தான். So K imber surplus M, cumbersome. இல்லை. தென் அடுத்த rule, after up strokes. Doubled form after down strokes எழுதி, இப்போ ஹூக்டு ஃபார்மை ஆஃப்டர் அப் ஸ்ட்ரோக்ஸ் போடணும். ஹேம்பர், அப்போ என்ன பண்ணுவோம்? கே போடுவோம், போட்டு இம்பர், ஹூக்டு ஃபார்ம் யூஸ் பண்ணுவோம். ஹேம்பர். லம்பர், எல்ல போடுவோம், ஹூக்டு ஃபார்ம். ஸோ இப்போ இம்பார் இன்புக்கு டபுள் பண்ணா என்னன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன? இங்க எப்படி டபுள் பண்றது, அதுதான் நெக்ஸ்ட் பார்க்க போறோம். இப்போ இங் is doubled to represent இங்கர் bar இங்கர். அப்ப இங்க எப்படி டபுள் பண்ணி போட்டா இங்கர் ஆர் இங்கர். இதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எங்க இனிஷியல் ஹூக் சாப்டர்ல இங்குக்கு ஒரு ஸ்மால் ஹூக் சேர்த்தால் ஆர் ஹூக், அதனோட சவுண்டு என்ன? ஸோ ஹூக்டு ஃபார்ம்ல இங்கர் இங்கர் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ ரெண்டு ஃபார்ம் பார்க்குறோம், doubled form, hooked form. Doubled form of இங்கர் R இங்கரை எங்க யூஸ் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். ஸ்டாண்டிங் அலோன், தனியா நின்னால் வேற எந்த ஸ்ட்ரோக்கும் சேரக்கூடாது, அப்ப டபுள்டு ஃபார்ம் தான். ஸோ அப்ப எப்படி இதுல போடுவோம் அப்படின்னா இங் டபுள்டு, தனியா போடும்போது டபுள் ஃபார்ம். ஆங்கர், அதே மாதிரி தான் ஆங்கர், அதுக்குமே டபுள் ஃபார்ம் தான், ஏன்னா தனியா தான் இருக்கு. ஸோ அதே double form, double form of anchor. அடுத்த ரூல், ஃபாலோயிங் எ சர்க்கிள். ஒரு சர்க்கிளுக்கு பின்னாடி இங்கர் ஆர் இங்கர் வந்தாலும் டபுள் ஃபார்ம் தான். ஸோ எஸ் வந்திருக்கு, இங்கர் வந்திருக்கு. So surplus doubled form of ing, sinker.
Then sinker, singer, sinker ரெண்டுத்துக்கும் அதுதான். Suggest doubled form of இங்க. இப்போ இந்த சிங்கர்னா பாடுறவங்கன்னு தெரியும், சிங்கர்னா மூழ்கிறவன். So sinker, sinker. Next after up strokes. நாம அங்க பார்த்தோம் doubled form imper or imper after down strokes வந்துச்சு. ஆனா இப்ப என்ன, இங்கர் ஆர் இங்கரை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் அப் ஸ்ட்ரோக்ஸ் தான் doubled form. So after up strokes. Longer L இங் doubled in dash the space. Hunger, upward strokes K, then ing doubled, hunger. So after upstrokes doubled form. இப்ப நம்ம பார்த்த மூணு ரூலும் டபுள்டு ஃபார்முக்கு. இப்போ ஹூக்டு ஃபார்ம் எங்க யூஸ் பண்ணுவோம்? Hooked form after K, canker, K போட்டு இங்க கேங்கர். காங்கர் வெற்றி பெறுதல், காங்கர் கே போட்டு இங்க காங்கர். ஸோ இது ரெண்டுத்துலேயும் ஹூக்டு ஃபார்ம். ஆஃப்டர் கேனாலே ஹூக்டு ஃபார்ம். அடுத்த ரூல் என்ன? After down stroke. So vice versa. இதுல டபுள்டு ஃபார்மை ஆஃப்டர் அப் ஸ்ட்ரோக்ஸ் பார்த்தோம் இங்கர் ஆர் இங்க. இப்போ ஹூக்டு ஃபார்மை டவுன்வர்ட் ஸ்ட்ரோக்ஸ்க்கு அப்புறமா போடணும். ஸோ பேங்கர் பிய போட்டு இங்க பேங்கர். ஃபிங்கர் எஃப் போட்டு இங்க finger. Okay, next past tense சொல்றோம். அது என்ன past tense? Present tense, past tense பார்த்துருக்கோம்ல English கிராமர்ல. So இந்த பாஸ்ட் டென்ஸ்க்கு என்ன? If present tense is represented by doubled form or hooked doubled form or hooked, வெறும் டபுள்டு ஃபார்மோ இல்லைன்னா ஹூக்குள்ள டபுள்டு ஃபார்மோங்கிற அர்த்தம். டபுள்டு ஃபார்ம் ஆர் ஹூக்டு அப்படி இருந்துச்சுன்னா, ஹூக்டு ஃபார்ம்ல இருந்ததுன்னா then past tense will be in halved form. அப்ப ஒரு பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு அவுட்லைன் போடும் பொழுது அந்த அவுட்லைன் டபுள்டாகவோ இல்ல ஹூக்குள்ள டபுள்டாகவோ இருந்துச்சுன்னா அதே வார்த்தையினுடைய பாஸ்ட் டென்ஸ்ல ஹால்டு ஃபார்ம் யூஸ் பண்ணுவோம். அதுதான் ரூல். ஸோ இப்போ பாருங்க, Enter. So present tense இருந்தால் டபுள்டு ஃபார்ம் யூஸ் பண்ணலாம். ஸோ டபுள்டு ஃபார்ம்ல ப்ரெசன்ட் டென்ஸ்ல இங்கே யூஸ் பண்ணிக்கிறோம். என்டர் அப்படின்னா என் டபுள்டு. அப்போ என்டர்ங்கிற வார்த்தை ப்ரெசன்ட் டென்ஸ். அதுல என்ன பண்ணியிருக்கோம், நாம டபுள்டு ஃபார்மை யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இதனோட பாஸ்ட் டென்ஸ்ல என்ன பண்ணுவோம், ஹால்டு ஃபார்ம் யூஸ் பண்ணுவோம். அப்போ என்டருங்கிறதுக்கு டபுள்டு ஃபார்ம், என்டர்டுக்கு ஹால்டு. அதுக்கு எப்படி போடுவோம்னா என்ன போட்டுட்டு டர் ஹால்டு ஆன் என்டர். அதே மாதிரி ஆங்கர் இங் டபுள்டு, இது present tense. Angered past tense, அப்ப அதுக்கு halt, anger. Render present tense, double form. Rendered ரே ஹால்ட் என் ஹூக் ரே ஹால்ட். அப்ப அதுல பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஹால்டு, ரே ஹால்டு என் ஹூக் ரே ஹால்டு. ரெண்ட் எர் ரேவை வந்து டீக்காக ஹால்ட் பண்ணும் ரெண்டர். ஸோ எப்பவுமே அதுதான் ப்ரெசன்ட் டென்ஸ்ல டபுள்டு ஃபார்ம் யூஸ் பண்ணியிருந்தால் பாஸ்ட் டென்ஸ்ல அதனுடைய ஹால்டு ஃபார்மை யூஸ் பண்ணுவோம். அடுத்தது if surplus is added to double form. எப்படி சர்க்ளஸ் வந்து நம்ம ஹால்டு ஸ்ட்ரோக்ஸ்க்கெல்லாம் சேர்த்தோமோ அதே மாதிரி தான் சர்க்குலஸை டபுள்டு ஃபார்ம்க்கு சேர்த்து போடலாம். டபுள்டு ஃபார்முக்கு ஃபைனலாக போடலாம். வெண்டர் அப்படின்னா we doubled N hook போடுவோம். வெண்டாஸ் வந்ததுன்னா இதுல ரெண்டு வார்த்தை இருக்கு, டிஓஆர்எஸ் இருக்கு, இஆர்எஸ் இருக்கு. ஸோ we doubled போட்டுட்டு என் ஹூக்க உள்ள காமிச்சு அதுக்குள்ள சர்க்கிள். ஸோ கவனிச்சு எழுதணும், என் ஹூக்குக்குள்ள சர்க்கிள்ஸ் வெண்டர்ஸ் ஹூக்குக்குள்ள வரணும். We double முதல்ல எப்படி படிக்கணும், இப்ப வி பார்த்துட்டோம், என் ஹூக்கை பார்த்துட்டோம், வென்னு படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் டெர்ரா டெர்ரா செர்ரா டெர்ரா படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் எஸ் படிக்கணும். அப்போ வெண்டாஸ். இப்போ லிட்டர்ஸ்ல அப்படி இல்லை, எல் டபுள் போட்டுருவோம், அப்படியே சர்க்கிள்ஸ் லிட்டர்ஸ். இப்போ இதுல என்ன பண்ணோம், ஹூக்குக்குள்ள சர்க்கிள் போட்டோம் இல்லையா? வேற பெயிண்டர்ஸ் அப்ப எப்படி போடுவோம், P double N S circle. அப்ப இதுல எப்படி படிக்கணும், ஹால்விங்க்கு சொன்ன மாதிரியே தான். இப்ப பாக்குறோம், ஏவை பாக்குறோம், பே, அதுக்கப்புறம் என் ஹூக்கு மட்டும் இருக்கு பெயின், அதுக்கப்புறம் டெரா டெரா பெயிண்டர், அதுக்கப்புறம் எஸ். அப்படிதான் நம்ம ஹால்விங்லையும் பார்த்தோம். பெயின்ஸ்ல பி கால்டு. ஸோ என்ன சர்க்கிள், பியை பார்ப்போம், ஏவை பார்ப்போம், என்ன பார்ப்போம், டீயை பார்த்து அப்புறம் எஸ்ங்கிற மாதிரியே இதுலையும்.